எப்போவுமே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஒரு சரியான பிஸ்னஸை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் நிறைய வீடியோஸ் கேட்கும்போது உங்களுடைய பேஷன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க. பேஷன் அடிப்படையில் பிஸ்னஸ் செய்ய வேண்டியது அவசியம் தான். ஆனால் பல பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, இந்த பேஷன் அடிப்படையில் மட்டும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு பின்னாடி அந்த பிஸ்னஸ் ப்ராஃபிட்டபுளாக இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. உண்மையாகவே நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியம்தான். அப்படின்னாலும் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸில் உங்களுடைய ப்ராடக்டையோ அல்லது உங்களுடைய சர்வீஸையோ யாருமே வாங்குறதுக்கு தயார் இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனால என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். அதனால தான் நாம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் பொழுது அது வெறுமனே நம்முடைய பேஷன் அடிப்படையில் மட்டும் இல்லாமல் அது உண்மையாகவே ஒரு வருமானத்தை ஈட்டி தருமா, இந்த பிஸ்னஸ் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறது எல்லாவற்றையும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக திங்க் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா மட்டும்தான் நம்முடைய பேஷனை சரியான விதத்தில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸாக மாற்ற முடியுமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோவில் எப்படி ஒரு வெற்றிகரமான பிஸ்னஸை கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லது லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக யோசிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய பேஷனை பிஸ்னஸாக மாற்றுற அந்த ப்ராசஸில் முதலாவது உங்களுடைய பேஷன் என்ன அப்படிங்கிறத ரொம்ப கரெக்டாக டிஃபைன் பண்ண உங்களுக்கு தெரியணும். அதை நீங்கள் சரியாக டிஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக நீங்கள் திங்க் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் எக்ஸாக்டாக என்ன ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண விரும்புகிறீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ப்ராப்ளத்தை உங்களால், உங்களுடைய ப்ராடக்டால் அல்லது உங்களுடைய சர்வீஸால் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸாக மாறும். அதனால் உங்களால் எந்த ப்ராப்ளத்தை மற்றவங்களோட பெட்டராக சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை ஏற்கனவே ஃபீல்டில் ஒருத்தர் அதே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா உங்களால் எப்படி அதை விட பெட்டரான சொல்யூஷனை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. மக்கள் சொல்யூஷனை எங்கே தேடுறாங்களோ அதைத்தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். மக்கள் ரொம்ப மும்முரமாக ஒரு தீர்வை தேடக்கூடிய ஒரு இடத்துல தான் ஒரு சரியான பிஸ்னஸை ஆரம்பிக்க முடியும். எந்த அளவுக்கு மக்கள் அதிகமான தீர்வை தேடுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லானதாக அமையும். முதலாவது நீங்கள் என்ன ப்ராப்ளத்தை யாருக்கு சால்வ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சரியாக கண்டுபிடிச்சதுக்கப்புறமா இரண்டாவது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் மார்க்கெட்டை வேலிடேட் பண்ணணும். அதாவது சந்தையை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அதாவது எந்த அளவுக்கு உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு அல்லது சர்வீஸுக்கு சந்தையில் டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். நிறைய பேர் வந்து இந்த ஸ்டெப்பை வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க முதலாவது ஏற்கனவே அவங்களுடைய பேஷன் அதை அவங்க டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாவது அந்த பேஷன் அடிப்படையில் என்ன நீடை சால்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க டிசைட் பண்ணியிருக்கிறனால அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, மக்களுக்கு இந்த தேவை இருக்குது, அதனால நாம் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு கொடுக்கும்போது இமீடியட்டாக மக்கள் வந்து அதை வாங்கிப்பாங்க, அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு முடிவுக்குமே வரக்கூடாது. சந்தையை ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சி முடிவுகளுடைய அடிப்படையில் மட்டும்தான் நாம் இந்த முடிவை எடுக்கணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் கொடுக்க போகிற ப்ராடக்ட் அல்லது சர்வீஸ் உண்மையாகவே எந்த அளவுக்கு சந்தையில மக்களால் தேடப்படுது அப்படிங்கிறத ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கணும். எப்படி சந்தையில இதற்கு தேவை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது? முதலாவது உங்களுக்கு நம்பத்தகுந்த நபர்களிடத்துல நீங்கள் வெளிப்படையாக பேசி நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத சொல்லி உண்மையாகவே அதற்கு ஒரு தேவை இருக்கிறதாக அவர்களும் நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத பாருங்க. அடுத்ததா நீங்கள் வந்து சந்தையில் இதை பற்றி பேசப்படுதா அப்படிங்கிறத கவனிங்க. அதாவது நேரடியாக வந்து மக்கள் பேச மாட்டாங்க, வேறு வேறு விஷயங்கள் பேசுவாங்க. அப்படி மக்கள் பேசக்கூடிய விஷயங்களை நீங்கள் கவனித்து பார்க்கும்போது அவங்களையும் அறியாமல் இதற்கான ஒரு நீடு இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க தங்களுடைய பேச்சில் தெரியப்படுத்துவாங்க. ஸோ இதை பற்றின பேச்சு பொதுவாக சமுதாயத்தில் இருக்குதா அப்படிங்கிறத தேடி பாருங்க. சமூக வலைத்தளங்களில் இது சார்ந்த விஷயங்கள் பேசப்படுதா அப்படிங்கிறத தேடி பாருங்க. நீங்கள் சால்வ் பண்ணுறதா நினைக்கக்கூடிய அந்த ஆடியன்ஸ் பொதுவாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட சமூக வலைத்தளங்கள், ஃபோரம் இதிலெல்லாம் போய் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுங்க. அடுத்ததாக சர்ச் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்கள் இது சார்ந்த விஷயங்களை இன்டர்நெட்டில் தேடுறாங்களா, அந்த கீவேர்ட்ஸ் வந்து தேடப்படுதா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். ஸோ இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் வச்சு நீங்கள் முடிவுக்கு வரக்கூடாது. இது எல்லாத்தையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா மக்கள் உண்மையாகவே நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்டுக்கோ சர்வீஸுக்கோ அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்களா, அந்த நீடு மக்கள்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத உங்களால் முடிவு பண்ண முடியும். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் எடுத்திருப்பேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஒரு வெற்றிகரமான பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுல இருக்கக்கூடிய அடுத்த படிநிலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எவாலுவேட் your competition. உங்களுடைய போட்டியாளரை சோதித்து பாருங்கள். அதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க இந்த பர்டிகுலர் ஃபீல்டில் எந்த மாதிரியான ப்ராடக்டை கொடுத்துட்ருக்குறாங்க, சர்வீஸை கொடுத்துட்ருக்குறாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் எந்த மாதிரி மக்களிடத்துல ரீச் ஆகிட்டு இருக்குது, இது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். முதலாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காம்படிஷன் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏற்கனவே ஒரு காம்படிஷன், ஏற்கனவே ஒருத்தர் அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே மக்களுக்கு ஒருத்தர் அந்த ப்ராடக்டையோ சர்வீஸையோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா மக்களிடத்துல அந்த நீடு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான ஒரு அடையாளம் அது. மக்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக தேவைப்படுற, ஆனால் காம்படிஷனே இல்லாத ஒரு சூப்பரான ஒரு ஃபீல்டை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்தான், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருவேளை எந்த ஒரு காம்படிஷனுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது நீடே இல்லை அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு அடையாளமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நாம் மறந்துடக்கூடாது. அதனால் எந்த ஒரு காம்படிஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருவேளை அதற்கான நீடே மக்களிடத்துல இல்லையா, ஏற்கனவே பல பேர் இதை செய்ய ஆரம்பிச்சுட்டு அதில் வந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்களா, அதனால தான் காம்படிஷன் இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஆனால் காம்படிஷன் இருக்கும் பட்சத்தில் அந்த காம்படிஷன் அவங்க என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் சரியான விதத்தில் பார்த்து நீங்கள் எந்த மாதிரி உங்களை ஒரு தனித்துவமாக அந்த ஃபீல்டில் நிலைநிறுத்த முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஸோ ஒரு சில கேள்விகளை நீங்கள் கேட்டு பார்க்கணும். உங்களுடைய காம்படிஷன் ஏற்கனவே ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க எதை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். எந்த விஷயத்தை அவங்களால சிறப்பாக செய்ய முடியலை அப்படிங்கிறத கவனிக்கணும். அவங்க எந்த ஏரியாவில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத இடம் என்ன இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். அவங்க தோல்வி அடைகிற விஷயத்தில் நீங்கள் எப்படி சரியான விதத்தில் அதை கொண்டு போய் அப்ரோச் பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய காம்படிஷனை சரியான விதத்தில் அணுகிறதன் மூலமாக நீங்கள் அதே விஷயத்தை செய்ய போகிறீங்க, ஆனால் அதே நேரத்தில் அதை மக்கள் விரும்பக்கூடிய விதத்தில் அல்லது இன்னும் சிறப்பாக மக்களுக்கு அதை கொடுக்கக்கூடிய விதத்தில் சற்று வித்தியாசமாக செய்ய போகிறீங்க. ஸோ அதை எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறத கவனமாக அலசி ஆராயுங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸை செய்கிறதுல இருக்கக்கூடிய அடுத்த முக்கியமான படிநிலை ஐடென்டிஃபை your client. அதாவது உங்களுடைய வாடிக்கையாளரை சரியான விதத்தில் நீங்கள் கண்டுபிடிக்கணும். எந்த அளவுக்கு உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார் அப்படிங்கிறத உங்களால் மிகச்சரியாக டிஃபைன் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு உங்களால் அவங்கள ரீச் பண்ணுறதுக்கான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கி அவங்கள இடத்துல வந்து நீங்கள் போக முடியும். ஸோ உங்களுடைய இந்த பொட்டன்ஷியல் கிளையண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சில கேள்விகளை கேட்கணும். முதலாவது, என்னுடைய இந்த ப்ராடக்டையோ சர்வீஸையோ கண்டிப்பாக வாங்கியே ஆவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த ஐடியல் கிளையண்ட், அந்த ஐடியல் கஸ்டமர் அப்படிங்கிறவங்க யார் அப்படிங்கிறத நீங்கள் டிஃபைன் பண்ணணும். அவங்களுடைய வயசு எந்த ரேஞ்சுக்குள்ளே, எந்த வயசு ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறவங்க நான் ரீச் பண்ண போகிறேன், எந்த மாதிரியான ஒரு படிப்பு இருக்கக்கூடியவங்கள நான் ரீச் பண்ண போகிறேன், அல்லது எந்த மாதிரியான ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களை நான் ரீச் பண்ண போகிறேன், எந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களை நான் ரீச் பண்ண போகிறேன், அவங்களுடைய லைஃப்பில், ஃபேமிலி லைஃப்பில் அல்லது அவங்களோட லைஃப்பில் எந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்கள நான் ரீச் பண்ண போகிறேன். இந்த மாதிரி மேக்சிமம் எந்த அளவுக்கு எவ்வளவு ஷார்ப்பாக எவ்வளவு டார்கெட்டடாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆடியன்ஸை நீங்கள் டிஃபைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்கள கரெக்டாக டார்கெட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராடக்டை லான்ச் பண்ணலாம், உங்களுடைய சர்வீஸை லான்ச் பண்ணலாம். நீங்கள் இதை செய்யும்போது ஒருவேளை உங்களுடைய இந்த ஐடியல் கிளையண்ட் அப்படிங்கிற அந்த சர்க்கிளுக்குள்ளே வராமல் இருக்கக்கூடிய மற்றவங்களும் கூட உங்களுடைய ப்ராடக்டை சர்வீஸை வாங்குவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாக்டாக எந்த பர்டிகுலர் ஐடியல் கிளையண்ட்டுக்காக நான் வந்து இதை செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்கள நோக்கி நீங்கள் டார்கெட் பண்ணும்போது அவங்களுக்கும் கிட்டத்தட்ட அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் அந்த ப்ராடக்ட் அல்லது சர்வீஸ் அப்படிங்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஆடியன்ஸை நீங்கள் சரியான விதத்தில் டிஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது நான் செய்ய போகிற இந்த பிஸ்னஸ் எந்த அளவுக்கு லாபகரமாக இருக்கும், இதில் நான் எவ்வளவு செலவு பண்ண போகிறேன், இதில் நான் இவ்வளவு செலவு பண்ணதுக்கப்புறமா எனக்கு இதில் எவ்வளவு வருமானம் கிடைக்கும், எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுறது இது ரொம்ப முக்கியமானது. முதலாவது ப்ரைஸிங். நீங்கள் வந்து இதை எந்த விலைக்கு விற்க போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல ப்ரைஸிங் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நீங்கள் இந்த ப்ராடக்ட்டையோ சர்வீஸையோ கொடுக்கறதுக்கு நீங்கள் அதை செய்கிறதுக்கான அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்ததாக அது சார்ந்த டேக்ஸஸ் இருக்குது. ஒருவேளை ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அதை ஒருவேளை நீங்கள் போஸ்ட்டில் அனுப்ப போகிறீங்க அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அந்த டிரான்சாக்ஷன் ஃபீஸுக்கு டேக்ஸ் இருக்குது. அண்ட் கடைசியாக வந்து நீங்கள் இந்த விஷயத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் செலவு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மாதிரி எந்த மாதிரியான செலவுகள் எல்லாம் இதில் இன்வால்வ் ஆகுது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்து கடைசியாக அதை ஒரு நபரிடத்துல நான் கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் எவ்வளவு காசு கொடுத்தா இதை வந்து அவர் வாங்க முடியும், எந்த மாதிரியான அளவுக்கு அவர் காசு கொடுக்கும்போது அது அவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், எனக்கும் லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிற இந்த இரண்டு விஷயத்தை நீங்கள் கவனமாக பார்க்கணும். அடுத்ததாக நம்ம லாபத்தை பற்றி யோசிக்கும் போது மார்க்கெட் சைஸை பற்றி யோசிக்கணும். ஸோ இந்த ப்ராடக்டை வந்து நான் மார்க்கெட் சைஸ் எந்த அளவுக்கு அதிகமான மக்களிடத்துல கொண்டு போய் நான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒருவேளை நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்கலாம், ஆனால் அதற்கான அந்த ஆடியன்ஸ் மார்க்கெட் சைஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்மளால் பெரிய லாபகரமான ஒரு பிஸ்னஸாக பண்ண முடியாது. அப்போது இந்த மார்க்கெட் சைஸ் அப்படிங்கிறது என்ன? இப்போ நீங்கள் ஒருவேளை வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும்போது குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் தமிழ்நாடு முழுக்கவாவது உங்களால் வந்து உங்களுக்கான அந்த கஸ்டமர்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு நீடு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த மார்க்கெட் சைஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டிட்டர்மைன் பண்ணணும். மூணாவது ஸ்கேலபிலிட்டி. இந்த ஸ்கேலபிலிட்டி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இது வந்து எந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸை என்னால் வளர்த்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது. ஒரு சில நேரத்தில் நாம் ஒரு சில பிஸ்னஸை ஆரம்பிச்சிடலாம், ஆனால் அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வளர்த்து கொண்டு போக முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பிஸ்னஸை பண்ண முடியாத சூழல் உருவாகலாம். ஸோ அதனால் எவ்வளவு காசு வந்து இதில் இன்வால்வ் ஆகுது, எவ்வளவு நான் செலவு பண்ணணும், எவ்வளவுக்கு அவங்க வாங்குவாங்க, லாபம் என்ன. இரண்டாவது எந்த அளவுக்கு என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாம் எந்தெந்த இடங்கள்லாம் இருக்கிறாங்க, என்னால் ஃப்யூச்சரில் இந்த பிஸ்னஸை வந்து பெரிதாக வளர்க்க முடியுமா, இந்த காரணிகளை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வருதா அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. பிஸ்னஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நான் பண்ணுற பிஸ்னஸையும் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஆன்லைனில் யூனிக்கான ஒரு சில ப்ராடக்ட்ஸை நான் விற்றுக்கிட்டு இருக்கிறேன். நான் விற்கிற ப்ராடக்ட்ஸ் என்னுடைய பர்சனல் வெப்சைட்லேயும் கிடைக்கும், அமேசான்லேயும் கிடைக்கும். நீங்கள் எங்கே வாங்கினாலும் சோர்ஸ் ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்டை நான் ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சக்ஸஸ்ஃபுல்லாக விற்றுருக்கிறேன். அதுக்கப்புறமா நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். திரும்பவும் என்னுடைய ப்ராடக்ட் லைனை நான் லான்ச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. கடைசியாக உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ப்பதற்காக நீங்கள் பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்ய போகிற பிஸ்னஸ் அல்லது அந்த சர்வீஸ், அதற்கு தேவையான திறமைகள், ஸ்கில் செட் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்க்கணும். எஸ், நீங்கள் வந்து உங்களுடைய பேஷன் அடிப்படையில் தான் இந்த பிஸ்னஸை நீங்கள் செய்யணும்னு சொல்லி தொடக்கத்தில் ஆரம்பிச்சிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பல விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க. ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு பேஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை செய்கிறதுக்கான திறமையும் அது கூடவே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு பேஷன் மட்டும் இல்லை, நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய அந்த பிஸ்னஸை செய்கிறதுக்கான திறன்களும் உங்களிடத்துல இருக்குதா அப்படிங்கிறத சோதித்து பாருங்கள். ஒருவேளை உங்களிடத்துல அந்த திறன் இல்லை அப்படின்னா எவ்வளவு நாட்கள் செலவு பண்ணி அல்லது எவ்வளவு பணம் செலவு பண்ணி என்னால் இந்த திறன்களை வளர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. இந்த திறன்களை வளர்த்து கொள்ளாமல் நீங்கள் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் இறங்கவே கூடாது. ஏன்னா டெக்னிக்கல் ஸ்கில் இல்லாமல் ஒரு பிஸ்னஸை ஒருத்தர் செய்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக டெக்னிக்கல் ஸ்கில் இல்லாத ஒரு ஆள் ஒரு பிஸ்னஸுடைய ஓனராக இருந்தாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸுடைய நிலைமை வந்து ரொம்ப பரிதாபம். ஏன்னா அந்த பிஸ்னஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த டெக்னிக்கல் எக்ஸ்பர்டீஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். அந்த திறன்களை வளர்த்து கொள்ளுங்கள். அடிப்படையான அந்த திறன்களை நீங்கள் வளர்த்து கொண்டதுக்கு அப்புறமா இப்படிப்பட்ட திறனுள்ள நபர்களை எப்படி நான் ஹையர் பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. எல்லாத்தையுமே நீங்கள் நீங்களே அந்த திறன் உள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அடிப்படையான திறன் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு அடுத்த லெவலில் அட்வான்ஸாக அந்த திறன் தேவைப்படும் போது நான் எவ்வளவு பணம் செலவு பண்ணி அந்த திறனை வந்து ஹையர் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசித்து பார்க்கணும். எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே நாம் வந்து மக்களை ரீச் பண்ணும்போது பொதுவாக நாம் வந்து அந்த சர்வீஸையோ ப்ராடக்டையோ கொடுப்பதற்கு நாம் நம்ப தகுந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி மக்கள் டிசைட் பண்ணுறது எதை வச்சு டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா, பெரும்பாலும் அதை செய்வதற்கான அந்த டெக்னிக்கல் ஸ்கில், அந்த திறன் நம்மக்கிட்ட இருக்குதா, அதை செய்வதற்கான ஒரு கல்வி அறிவு நம்மக்கிட்ட இருக்குதா, அதை குறித்த புரிதல் நமக்கு இருக்குதா அப்படிங்கிறத மக்கள் பார்ப்பாங்க. ஸோ அடிப்படையில் அது இருந்தால் தான் அதை வந்து நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறதே மக்கள் நம்புவாங்க. அதனால தான் அது சார்ந்த அடிப்படை திறன்களை வளர்த்து கொள்வதும், ஒருவேளை நீங்கள் உங்களுடைய இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு சில இடங்களில் பேசும்போது உங்களுடைய பேச்சிலே இந்த பிஸ்னஸ் சார்ந்த அடிப்படையான இந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சிலே வெளிப்படுவதும் ரொம்ப முக்கியமானது. விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பேஷன் அடிப்படையில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க. பட் அதே நேரத்தில் நீங்கள் நான் இதில் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்குறீங்க. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்த்து முடிக்கும்போது அந்த பிஸ்னஸை உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ வெறுமனே ஒரு பேஷன் அடிப்படையில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நம்மளுடைய பணத்தை வீணாக செலவு பண்ணி தோல்வி அடைகிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி சரியான விதத்தில் நம்ம ரிசர்ச் பண்ணி அதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி, அல்லது எப்படி இந்த விஷயத்தை சற்று மாறுபாடாக பண்ணுவதன் மூலமாக என்னால் மக்களை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்போவுமே பிரகாசமாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் பேசின எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.